திமுக அவங்க தலையில அவங்களே மண்ணை வாரி போடுறது, அவங்க மூஞ்சில அவங்களே சேர வாரி அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை வந்து அடிக்கடி செய்வாங்க. இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா செஞ்சிருக்காங்க. இங்க இங்க கொஞ்ச நாள்ல மூஞ்சி ஃபுல்லா அவங்களே அவங்க சேரை எடுத்து அப்பிருக்காங்க. இது பெரிய பேக் ஃபயரா அவங்களுக்கு ஆக போகுது. திருப்பரங்குன்றம் அந்த தீப தூண்ல வந்து தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அது சம்பந்தமா நிறைய சண்டை போயிட்டு இருக்கு. திமுக நாங்க ஏத்த முடியாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு எல்லாம் போயிருக்காங்க. மேல்முறையீடு போறது அவங்களுடைய விருப்பம், அவங்க என்ன காரணத்துக்காக வேணாலும் போலாம், என்ன அரசியல் அரசியலுக்காக வேணாலும் போலாம், பிரச்சனை கிடையாது. இங்க ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது, அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போறீங்க திமுக, பிரச்சனை கிடையாது. பட் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு நூத்தி இருபது பார்லிமெண்ட் எம்பிகளை கூப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா காங்கிரஸ் தான் திமுக சொல்றதை கேட்கிற நிலைமையில கிடக்காச்சா, சோ அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பொறுக்கி புனைச்சு ஒரு நூத்தி இருபது பேரை சேர்த்துக்கிட்டு பார்லிமெண்டோட ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அவங்கள்ட்ட போயிட்டு வந்து இத மாதிரி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை வந்து நீங்க பதவி நீக்கம் பண்ணணும், அவங்க வந்து இத மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க, பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில இதை வச்சிருக்காங்க? இதை பாக்குறதுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனம் மாதிரி தெரியுது, ரொம்ப மட்டமா இருக்குங்க. ஒரு தீர்ப்பு ஒரு நீதிபதி கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா மேல்முறையீடு போயிருக்கீங்க, அங்க போய் என்னத்தை கழட்ட முடியுமோ கழட்டி பாருங்க அப்படிங்கிறதான இயல்பான விஷயம். அதை விட்டுட்டு இதை மாதிரி செய்யறதெல்லாம் திமுகவுக்கு ரொம்ப ஒஸ்டா போய் முடியும். இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய வெறுப்பை திமுக வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க இத மாதிரியான நடவடிக்கையால. இந்த நூத்தி இருபது எம்பி இல்ல, அவ்வளவுதான் மொத்தமாவே இருப்பாங்க. இன்னும் இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்து பொறுக்கி புனைச்சு அங்க போய் கொடுத்தாலும் இதுல நடப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இது சட்டத்துக்கு புறம்பாக இங்க எதுவும் நடக்கல, ஆனா திமுக நடந்துட்டு இருக்கு. இதுல காங்கிரஸ் வேற வேற வழியே இல்லாம திமுக என்ன பண்ணுதோ எல்லாத்துக்கும் தலையாட்டணும், அவன் எங்க கையெழுத்து போட சொல்றானா போடணும், அவன் எங்க ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிடுறானா போகணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸுக்கு நல்லது கிடையாதுங்க. இந்தியாவிலேருந்து காங்கிரஸ் அழிக்கிறதுக்கு காங்கிரஸ் தேவையில்ல, அவங்க கட்சிக்காரங்க தேவையில்ல, திமுக விட்டீங்கன்னா போதும். இத மாதிரி எல்லா விஷயத்திலையும் காங்கிரஸ் இழுத்து விட்டு இழுத்து விட்டு ஏற்கனவே நார்த் இந்தியாவில காங்கிரஸ் சுத்தமா அழிச்சிட்டாங்க. சோ அவங்க பேச்சை கேட்டு காங்கிரஸ் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா, இத மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஒரு லாஜிக்கே இல்லாத விஷயத்தெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவ்வளவுதான், காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி இந்தியாவில இல்லாம போவதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. அதை திமுக கூடிய சீக்கிரம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.